சாப்பிட்டீங்களா? ஏன் சாப்பிடல? ஐயா உட்காந்துருக்காரு, சூப்பராக உட்காந்துருக்காரு. ஐயா கூப்பிட்றேன், கூப்பிட்டு நேர் பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இந்தாங்க, ஃபுல்லாக சாப்பாடு, ஃபுல்லாக சாப்பாடு, இது சாப்பாடு சாப்பாடு எல்லாம் இருக்குது. இந்தாங்க, இன்றைக்கி மோர் ஐயா கலப்பாக இருக்குது. இஞ்சி தட்டி மோர் போட்டிருக்கோம். மோர் இஞ்சி போட்டு தட்டி முறையாக பண்ணி கொடுத்துருக்கேன். இந்தாங்க இந்தாங்க சாப்பாடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
புரியுதா?
பூரி இரு தரங்க, அது ஏன்னா வச்சா விட்டுருப்பாங்க. நான் சொன்னதெல்லாம் இட்லி பூரி, இது பூரி தரங்க. வடை இருக்குதானே பாருங்க.
சாமி சாதமா?
ஆ சாமிண்ணா வள்ளலாருங்க சாப்பாடு.
சாமி சாதம்.
ஆ வடை இருக்குதா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இந்தாங்க சாம்பார்.
இந்த கையில்
இது கிழங்கு வச்சேன் தனியாக, இஞ்சி தட்டுலாம் போட்டுருங்க. காசு எடுத்துங்க.
அதுதான் ஊத்துறேன்.
ஆ எடுத்துங்க. அந்த இது காலி பண்ணுங்க ஃபஸ்ட்டு, அது காலி பண்ணுங்க. சோப்பு இது காலி பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. துப்பறிவாளர் தூய்மை பணியாளர் நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க மக்களுக்கு? ஆ உங்களுக்கு ஈடு நாங்கள் இருக்கோம். இதை கூட செய்யலாம். நாங்கள் என்ன சொல்லுவேன், 2 லட்சம் சம்பளம் வாங்கி கொடுக்குறானுங்க, எல்லாம் பண்ணுறோம். கம்பெனி சொந்த கம்பெனி, இஎஸ்என் ப்ரைவேட் 5 கம்பெனி வச்சுருக்கிறேன். இந்த அளவு செஞ்சு நம்ம செய்யலாம் அட்லீஸ்ட் ஒரு 50,000. என்னோடய டார்கெட்டு 100 நாளை தாண்டி 2,01,000 ரூபா பண்ணணும். இதான் என்னோடய கனவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. 1.25 லட்ச ரூபா காலி தாலி இது வரைக்கும் தைப்பூசத்துலேருந்து ஸ்டார்ட்டு, பிப்ரவரி 8லேருந்து. சரி ஊற்றாங்கன்னா மணி ஆகுது, என்ன கொடுக்கணும் எல்லாருக்கும், எல்லாரையும் கொடுக்கணும்.
இப்பதான் நாங்கெல்லாம்
95வது நாள் இன்னைக்கு, 13 மே. ஆ அருட்பெருஞ்சோதி
ஊத்துக்கா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குடிங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த மூடுமா.
நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா? ஆ இஞ்சிலாம் தட்டி போட்டுருக்குதா?
இங்கெல்லாம்
இஞ்சி பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். நானே செஞ்சேன். 5 லிட்டர் பால், அதுக்கு மாட்டு பாலை வாங்கி ஃபுல்லாக காய்ச்சி நல்லா சுண்ட காய்ச்சி அதில் ஃபுல்லாக இதை மோர் ஊற்றி தயிராக்கி மோராக்கி அதுக்கப்புறம் அடித்து சூப்பராக செஞ்சது.
அப்புறமா சாப்பிட்றீங்களா?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வந்துட்டு ஃபோன் அது கடையும் அருட்பெருஞ்சோதி தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. அருட்பெருஞ்சோதி நல்லா பிரசாதம் நினச்சிக்க வேண்டியதா, வேறு எதுவும் கிடையாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
எங்களுக்கெல்லாம்.
ஏரியாவில் திருவள்ளுவர் நகர்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காரு நண்பர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கூடிங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடுலாம் சாப்பாடு இருக்குது ஃபுல்லாக. 50 செட்டு பூரி செட்டு இருக்குது. இதில் வந்து 5 தான் இருக்குது இன்னும். எல்லாம் காலி காலையிலேருந்து. டைம் என்ன பாருங்கள், இன்றைக்கி 11, இது 11:10, 11:10 ஆகிடுது. தேதி 12 மே. பார்த்தீங்களா தேதி? அவ்வளோ ஓடின்னு இருக்கேன். ஐயா திருவள்ளுவர் எவ்வளோ எழுதியிருக்காரு, 1330 குறளில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜீவகாருண்யத்துக்கு புள்ளியாட்சி போட்டது இவரும். அடுத்தது திருஞான சம்பந்தர். இவங்க எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் கிடைச்ச வள்ளலார் 1823 பிறந்து 1874 ராத்திரி 12 மணி ஜனவரி 30 ஜோதியாக மறைஞ்சிட்டார். ஒரு தாய் விதத்தில் பிறந்து அப்படியே ஜோதியாக சிவன் கூட்டிட்டார். ஸோ அருட்பெருஞ்சோதி தான் எடுத்துங்கண்ணே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், எடுத்துங்க. அந்த பாட்டில் அது எட்டாவது பாட்டில், எட்டாவது பாட்டில் காலி தூக்கி போடுங்க. ஆ கும்பிடுங்க.
மோர் மோருங்களா?
மோர் ஐயோ ஊந்து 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 பேக்கெல்லாம் ஊந்து. சாப்பாடு எல்லாம் சாப்பாடுண்ணா, இல்லை சாப்பாடு ஃபுல்லாக கிடையாது. மதியானம் சாப்பாடு எல்லாருக்கும். அருட்பெருஞ்சோதி.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. நீங்களே கலக்கிட்டு ஊற்றுங்க. சரி ஊற்றுங்க. பச்சை மிளகாலாம் ஊற்றி பாருங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. தண்ணியாக அடிச்சு கலக்கணும் ஃபுல்லாக. இதில் ஊற்றி கலக்கணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்தாங்க மறுபடியும் கலக்குங்க. ஐயா வள்ளலார் ஐயா, திருவள்ளுவர் ஐயா. ஆ very good very good. நீங்களே எவ்வளோ தேவை குடிச்சிங்க. ஆ ஃபேஸ் இறக்குங்க பார்க்குறதுக்கு தான். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சந்தோஷம். உங்கள் பேர்? பிரகாஷ். பிரகாஷ். ஊற்றுங்க. Super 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 super. ஆ இஞ்சிலாம் போட்டு நானே செஞ்சேன். ஃபுல்லாக ஊற்றுங்க, வயிறார குடிங்க. கீழே ஊற்றுமா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதே குடிங்க. எவ்வளோ நாள் நீங்கள் அடிச்சுட்டு இருக்கீங்க. நான் டெய்லி போகல பார்ப்பேன் இந்த ஏரியா ஹைவேல எல்லா இடத்துலையும். இவர் தான் அந்த 1330 குரலில் பல விஷயம் சொன்னேன். இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா இருக்குதா? வீட்டு மாதிரி ஒரு புளிப்பும் கொடுக்காதுல, சூப்பராக இருக்குதா? திருப்தியாக வெய்ய தேவை இது பண்ணுறீங்க. அதனால தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. இன்னைக்கு கரெக்டாக 94வது நாள். கரெக்டாக ஜீவகாருண்யம் காலைல 7:45 ஸ்டார்ட் பண்ணேன். டெய்லி 11 11:15 ஆகிடுது இன்னைக்கு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மே 12 செவ்வாய்க்கிழமை. அருட்பெருஞ்சோதி என்னால் முடிஞ்ச செஞ்சுட்டு இருக்கேன். இதில் ஃபுல்லாக சாப்பாடு, இதில் மதிய சாப்பாடு ஃபுல்லாக, இதில் இப்போ டிஃபன் அருட்பெருஞ்சோதி பூரி செட்டு. எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, எல்லோரும் இட்லி இட்லி கொடுத்துருக்காங்க. வயசானவங்க ஆகுது, பூரி செட்டு சாப்பிடணும், வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் பூரி செட்டும். அடுத்தது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. என்னடா பாண்டியா ஃபோன் அடிக்கிற இந்த நேரத்தை பார்த்து? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. காலையில் பூரி செட்டு செட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். ஹிந்தி ஹிந்தி मालूम है ना? हिंदी बढ़िया। ये सब इंजी और मिर्ची और क्या बोल रहे हैं उसको, கறிப்பிலே बोलते हैं ना, सब கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம். இஞ்சி கறிப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம். குடி, ஊர் மக்களுக்கு எவ்வளோ பேருக்கு நீ சேவை பண்ணுற, ராத்திரிலாம் போய் சுற்றுற. குடி, சூப்பராக இருக்குதா? எப்படி இது? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சொல்லிட்டு குடி. சூப்பராக இருக்குதா? முறையாக இருக்குதா? ஆ சூப்பர். புளிப்பே இல்லைல்ல? ஆ இன்னும் தேவையா? ஆ குடி குடி குடி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சந்தோஷமா குடி. ம் சந்தோஷமா? என்னது இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்குதா? Okay okay okay. Arutperunjothi. இந்த மாதிரி மொத்தம் 10 லிட்டரு வச்சுருக்கேன்.
अच्छा पश्चिम होइन।
ஆ ஆ தூக்கி போட்டுரு. ஆ தூக்கி போட்டுரு. டால்தே டால்தே டூ டால்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும். Super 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 super. திருப்தியாக சாப்பிடு. இந்த மாதிரி எல்லா ஏரியா கொடுக்க போகிறோம். மேட்டுக்குப்பம், வடலூர், இந்த பக்கம் செக் போஸ்ட்டு, இந்த பக்கம் எல்லா செக் போஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டுருக்கோம். ஆ போலீஸ்காரன் எல்லாம் இருக்கு. கலப்பு தீர்ந்துதா? கலப்பு ஃப்ரீயாயிடுதா? ரிலாக்ஸ் ஆகிட்டியா?